நம்ம இப்போ எங்கே வந்திருக்கிறோன்னா வானகரத்தில் இருக்கிற ஃபிஷ் மார்க்கெட்டை பார்க்க தான் வந்திருக்கிறோம். இன்றைக்கி மழையாக இருக்குது. சிறிய சிறிய தூறல் போட்டுட்டு இருக்கிறதுனால இங்கே முன்னாடியெல்லாம் இந்த கடைகளெல்லாம் கிடையாது, வெறும் மீன் கடை மட்டும்தான் இருக்கும். இப்போ புதுசாக வந்து கடைகள் இங்கே ஆரம்பிச்சிருக்கு. என்னென்ன இருக்குது பாருங்கள். இந்த கடை எவ்வளோ?
கருப்பு கடை முந்நூற்றம்பது ரூபா, இது நூற்றம்பது ரூபா.
இந்த மீன் வந்து கட் பண்ணுறதுக்கு உண்டானது, மீனை க்ளீன் பண்ணுறதுக்கு உண்டான பொருளெல்லாம் வச்சுருக்காங்க பாருங்கள். அம்மா, இது எவ்வளோ இந்த கத்தியெல்லாம்?
நாற்பது ஐம்பது.
இது க்ளீன் பண்ணுறது எவ்வளோ? எழுபது ரூபாவா? இந்த சின்ன கத்திங்கெல்லாம்? இது எந்த ஊரில் கத்தி?
இரநூறு.
என்ன கத்தி இது?
மீன் கத்தி.
புரியல.
வேலை செய்யறாங்களா? வேலை தல தல வேலையா செய்ய மாட்டாங்க.
வேலை செய்யறதில்ல, வண்டி அங்கே போலீஸ்காரங்க கத்துவாங்க.
மீன் நல்லா தான் இருக்கு.
என்னத்துக்கு சார் வீடியோ எடுக்கிற?
கட் பண்ணுறது எப்படி பார்க்குறது?
சொல்லுங்கண்ணா.
பசங்க காட்டுவோம்.
கட் பண்ணுறது.
அது வியாபாரம் ஸ்டார்ட் ஆயிடுச்சுண்ணா. ரொம்ப கொஞ்சம் வந்துடுறேன் நான். ஒரு பத்து நிமிஷத்தில் மீ மீன் மார்க்கெட்டுக்குள்ளே மாட்டிங்கிறேன். அதில் வந்துடுறேன். வீட்டுக்கு வந்தோடனே பண்ணுறேன். ஆ வந்துட்டு நம்ம நேரில் அடிக்கிறேன். ஆ இல்லை இல்லை, நான் நேரில் வந்துடுறேன். மீன் மார்க்கெட்டுக்கு வந்துடுறேன்.
இப்போ தான் நம்ம மீன் மார்க்கெட்டுக்குள்ளேயே போக போகிறோம். உள்ளே போனோடனே இந்த மீனோட வகைகள் என்ன, விலைகள் என்னன்றதை பார்க்கலாம்.
நூற்றி இருபது ரூபா மாதிரி, நூற்றி இருபது ரூபா போகிற நூறுரூவா தான்.
எதுக்குடா எருமாடா? எவ்வளோண்ணா இது?
மாதிரி தப்பா.
மார்க்கெட்டில்.
வாயிலாவே போட்டு.
பண்ணி விட்டா தோட தோடது.
அளவா கொடுப்பா.
காசு இருக்குதா?
இது எவ்வளோண்ணா நண்டு? ஆ, டூ ஹண்ட்ரடா? இந்த நண்டு டூ ஹண்ட்ரட் ருபீஸ் தான். இந்த வவால் எவ்வளோ? இது இது பேர் என்ன? இரநூறுபாவா? இது எவ்வளோண்ணா இது? இது பேர் என்ன? என்ன மீனுண்ணா? என்ன மீனுண்ணா? இது என்ன மீனுண்ணா? எவ்வளோ இது? கொஞ்சம் எடுத்து காட்டுங்க. எடுத்து காட்டுறீங்களா? கட்லா இதுக்கு பேர். நூற்றி முப்பது ரூபாய் ஒரு கிலோ. இன்றைக்கி நிறைய மீன் இன்றைக்கி நிறைய மீன் இறாலாம் வந்துட்டு இந்த வானகரம் மார்க்கெட்டில் ரொம்ப குவிஞ்சு கிடக்குது. மக்கள் நிறைய அலமோதிட்டு இருக்காங்க. ரேட்டும் விலை கம்மி தான். பார்க்குறீங்களா ஒரு ஒரு இடத்துல எப்படி போட்டு வச்சுருக்காங்கன்னு. வாங்க வேறு இடத்த பார்ப்போம்.
எவ்வளோண்ணா இந்த வஞ்சரம்? நண்டு
ஏய் கப்படரும்
போலும்.
ஏய் கொலாட்ட தர்
எவ்வளோ விலை?
இரநூத்தி ஐம்பது ஒரு கிலோ.
இந்த இறா எவ்வளோ?
ஏரா இரநூத்தி ஐம்பது கம்மி விலை. ஃபுல்லாக கடையில் ஏறா.
இது
அதை ஏறி ஏறா நூற்றி ஐம்பது. பாய் போடா போடா அரை கிலோ போடா.
இவர் வந்துட்டு எங்கே அசாமா ஒரிசாலேருந்து வந்திருக்காரு. நல்லா தமிழ் பேசுவார். என்ன ரேட்டுன்றது அவரே சொல்வார் பாருங்க. எல்லா ரேட்டும்
ஆ கடையில் ஏறா இருக்கு இரநூத்தம்பது ரூபா. ஃபுல்லாக பெரிய பெரிய ஏறா இருக்கு. ஃபஸ்ட் கிளாஸ் கடையில் ஏறா இரநூத்தம்பது ரூபா போடுறேன். முந்நூறுரூவா விலை, ஐம்பது ரூபா போடுறேன். அதை நூற்றம்பது ரூபா ஏறா. வஞ்சிரம் நானூறுரூவா, எல்லாம் கம்மி விலை.
கலக்கிற
ஆ அப்புறம் பெரிய கோலா போடுறேன் இரநூத்தம்பது ரூபா. முந்நூறுரூவா காலைல போட்டாச்சு, இப்போ இரநூத்தம்பது ரூபா. பால் சொரை இருக்கு இரநூறுபா முந்நூறுரூபா. வவால் நானூறுரூவா போடுறேன் முந்நூற்றம்பது ரூபா. அதை முந்நூறுரூபா. அது ஒரு கிலோ நூறுரூபா. காலா மீன் இருக்கு உள்ள காலா மீன்
மணிக்கு வரும் கடை எத்தனை மணிக்கு திறப்பீங்க?
ஃபுல்லா.
கடை எத்தனை மணிக்கு திறப்பீங்க?
கடை ரெண்டரை மணி மூணு மணிக்கு தருவேன். அப்புறம் பன்னெண்டு ஒரு மணிக்கு க்ளோஸ். இங்கே மார்க்கெட் ரூல்ஸ் இருக்கு, ரெண்டு மணிக்கு க்ளோஸ் பண்ணோம். அதுதான்
இது எல்லாம் ஃப்ரெஷ்ஷா?
ஃபுல்லா எல்லாம் ஃப்ரெஷ் தான்.
இது எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக தான்.
சரக்கு பார்த்தா எப்படி இருக்கு? ஃபுல்லாக ஒயிட் சரக்கு கடையில் தான்.
ஃபுல்லாக ஒயிட் இருக்கு. போனா பாருண்ணா, இப்படி சாவல் இருக்கு. ஃபுல்லாக ரெட் கலர் சாவல் இருக்கு. ஃபுல்லாக ஃப்ரெஷ் மீன். இங்கே டவுட் கிடையாது. கடை பேர் பி டூ.
ஆ
ஃபுல்லாக ஃப்ரெஷ் சரக்கே கிடைக்கும் இங்கே. ஃபுல்லாக கடை பேர் B two. Okay, thank you, done.
இதே முந்நூறுரூவாய்க்கு இருக்குதுமா.
அண்ணா, இந்த மீன் என்ன என்ன பேருண்ணா இது?
ஆ வஞ்சிரம் ஐயா.
இதை பிடிச்சிட்டு பேசுங்க. நீங்கள் எத்தனை வருஷமா வியாபாரம் பண்ணுறீங்க?
கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷம் வேலை வியாபாரம் பண்ணுறேங்க.
எவ்வளோ இந்த மீன் விலை?
மீன் விலை இப்போதைக்கு ரேட்டு வந்து இன்றைக்கி அறநூறுரூபா ரேட்டு போகுது.
ஆ,
ஆ வஞ்சரம் இருக்குது, சங்கரா இருக்குது. சங்கரா இரநூத்தி நாற்பது ரூபா போகுது. எறா இரநூறுவா போகுது. என்ன சொரா முந்நூறு, முந்நூற்றி ஐம்பது அது மாதிரி ரேட்டில் போகுதுங்க.
இந்த வஞ்சரம் எவ்வளோண்ணா?
இந்த வஞ்சரம் வந்து ஒரு கிலோ வந்து அறநூறுரூவா ஆகுதுங்க.
எவ்வளோ?
அறநூறு ஒரு கிலோ. ரெண்டு ரெண்டே கால் வரும்.
ரெண்டு ரெண்டு கால் வருமா?
ஆமாம்.
கம்மி இல்லையா?
ஆ ஆ இல்லை, ரெண்டு ரெண்டே கால் வரும் எடை.
கம்மி கிடையாது. ஆ
ஆனால் ஒரு ஒரு ஐம்பது ரூபா கம்மியாக போடலாம், அவ்வளோதான்.
சரி, நீங்கள் எத்தனை வருஷமா இதில் இருக்கிறீங்க இந்த தொழிலில்?
இந்த தொழிலில் நம்ம பதினஞ்சு வருஷமாக இருக்கிறோம்.
இது நல்லது கெட்டதுன்னு கண்டுபிடிச்சிருவீங்களா மீன் வாங்குறவங்கள?
ஆமாம், வாடகைன்றது இல்லை, மீன் தொட்டு பார்த்தா கண்டிஷன் தெரிஞ்சிடும்.
எப்படி?
இப்போ மீன் எடுக்கிறோன்னு வச்சுங்க, இப்போ என்ன கொஞ்சம் கொல கொலன்னு இருக்குதுனாக்கா க கண்டிஷன் தெரியும். தூக்கும் போதே தெரியுங்க மீன். வஞ்சரம் கூட சரி, தூக்கும் போதே தெரியும் கண்டிஷன் என்னன்றது. அதனால் வந்து நம்ம என்னன்றது பார்த்து சொல்லிடலாம். மக்களுக்கு சாப்பிட்ற பொருளை அதை வந்து நம்ம சம்பாதிக்கிறதுக்காக அதிகமாக இது பண்ணி விற்க போகிறது கிடையாது. நல்ல பொருள் தான் விற்போம். அதுதான் அவங்களும் சா சாப்பிட்டு இன்னொரு தடவை வரணும் இல்லை கடை தேடி. அதுதான் நமக்கு வந்து வியாபாரன்றது. சம்பாதிக்கணும்னு நினைக்கிறா எப்படி வேணால் சம்பாதிச்சு போகலாம். இது ஒரு நாள் தொழில் கிடையாது, காலம் ஃபுல்லாக தொழில் செய்யணும். அப்போ என்ன பண்ணணும்? மக் கஸ்டமர்களுக்கு திருப்திப்படுத்தணும். அப்போ தான் நம்ம வந்து வியாபாரம் முன்னேறும். இல்லைன்னா வச்சுக்க, பத்து ரூபா வச்சு அதிகமாக வச்சு விற்கிறனாக்கா இப்போ தரம் நல்லா இருக்கணும், வாடிக்கையாளர்களை திருப்திப்படுத்தணும். அதுதான்.
பாருங்க, இந்த பெரியவர் என்ன மாதிரி சொல்றாரு பாருங்க. விலை வந்துட்டு கூட குறைச்சல் இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் நல்ல பொருள் தான் நாங்கள் விற்போம். நல்ல பொருள் சாப்பிட்டுட்டு திருப்பி வரணும். வகை வகையாக இருக்கு பாருங்க இந்த மீன். சங்கரா சங்கரா எவ்வளோ ஐயா? இரநூறுபாவா? நீங்கள் பேசுங்க, என்னென்ன மீன் பேர் இருக்குது?
இல்லை சார், கொஞ்சம் வேலை இருக்குங்க.
கேட்குறாண்ணா நூறுரூவாண்ணா, மிக்சி நூறுரூவாண்ணே. சூப்பராக இருக்கு. நூற்றம்பது ரூபா, நூறுரூவா. அதை வாங்கி குழம்பு சூப்பராக இருக்கும்.
வாங்கி போய் சங்கரா ஒரு கிலோ.
சங்கரா ஒரு கிலோ.
எவ்வளோண்ணா சங்கரா? சங்கரா நூற்றி ஐம்பது ரூபாவாம். இது பேர் கடம்பா. இது வந்துட்டு இந்த மீன் இந்த மீன் பேர் என்ன சார்? இது பேர் என்ன? சொடும்பு மீன், வெள்ளை சொடும்பு, வெள்ளை சொடும்பு. இது வந்து மார்சளிக்கெல்லாம் வந்து இதுவாகிடும். குழந்தைங்களுக்கு, குழந்தை பெற்றவங்களுக்கெல்லாம் இதில் வாங்கி தருவாங்க. இந்த நண்டு ரொம்ப சூப்பராக இருக்குது, வெயிட்டாக இருக்குது, புதுசாகவே இருக்குது. நண்டு புதுசாக இருக்குது பாருங்கள், ரெட் கலர் ஏரா. ஆனால் இந்த கடம்பா எவ்வளோண்ணே? கடம்பா எவ்வளோ? இதுக்கு பேர் கடம்பா. இது இரநூத்தம்பது ரூபா. இந்த ஏரா டூ டுவெண்ட்டி. பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. சார் இது வளர்க்குற ஏறாங்களா? கடல் ஏறாவா வளர்க்குற ஏறாவா? இது எவ்வளோ? நூற்றி இருபதா? இரநூத்தி இருபதா? இரநூத்தி அறுபதா இது. இந்த ஏறா வந்துட்டு நூற்றி முப்பது ரூபா. இது பாருங்க மீன் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. சங்கராலாம் பாருங்கள் எவ்வளோ ஜொலிக்குது, நல்லா இருக்குது, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது எல்லாமே. எல்லாமே இரநூறுபா நூற்றி ஐம்பது ரூபாயிலேருந்து ஆரம்பித்து இரநூறு இரநூத்தி இருபது வரைக்கும் விற்கிறாங்க. இந்த வஞ்சரம் எவ்வளோண்ணே? பேசுறீங்களா? விலை சொல்லுங்க.
வஞ்சரம் நானூற்றம்பது ஐநூறு.
ஏ எவ்வளோ நாளாக இருக்கிறீங்க இந்த வியாபாரத்தில்?
நான் பாஞ்சு வருஷமாக இருக்கிறேன் சார்.
ஆ மீன் பார்த்த உடனே தெரிஞ்சிடும் எப்படி இருக்குன்னு பார்த்த உடனே சொல்லுங்க.
ஆமாம் சார். இந்தா பாருங்க சார், கையில் தொட்டோன்னே மீனை பற்றி தெரிஞ்சிடும் என்ன கண்டிஷனில் இருக்குன்னு சொல்லிட்டு. வேறங்க ஒரு கிலோ இது ஐநூறு சார்.
இது எவ்வளோ மீன் ஒரு கிலோ? இது எவ்வளோ? வவால் எவ்வளோ?
வவால் ஐநூறுரூவா சார்.
வவால் ஐநூறு.
ஐநூறுரூவா சார்.
இது பேர் என்ன?
அது காணாங்கத்தை ஐலா.
காணாங்கட்டை.
ஆ, இது நூற்றி இருபது ரூபா கிலோ.
இது எவ்வளோ? ஓ, அவ்வளோதானே, கம்மி தானா?
ஆ, கம்மி விலை சார். நூற்றி இருபது ரூபா தான் சார்.
இந்த ஏரா எவ்வளோ இது?
இது இறால் சார். இரநூறு சார்.
இது பெருசு.
இது இரநூத்தி ஐம்பது. இது முந்நூறுரூவா சார். Thank you sir.
இந்த எறா பேர் என்ன? கருப்பாக இருக்குது.
கடல் நேரம் வளப்பற இல்லை, வளர்க்குறதா வெள்ளையா இருக்கும். போய் பாருங்க.
இந்த எறா பாருங்க. இந்த எறா எவ்வளோண்ணா?
இரநூத்தி எண்பது,
இந்த எறா இரநூத்தி ஐம்பது. இது
இரநூத்தம்பது, நானூறு, இரநூத்தம்பது எல்லாமே கடலரா, நாலுமே கடலரா.
இது கடல் எறாவா? இது எவ்வளோ சொன்னீங்க?
இரநூத்தம்பது,
அது பெரிய சைஸா இருக்கும். அது எவ்வளோ?
நானூறு.
அது கொஞ்சம் காட்டுங்க அண்ணே.
ஐயா நல்லா இருக்கு ஐயா. நீ கேமரா என்ன பார்த்தா அப்படிதான் தெரியும். அது
இல்லை அண்ணே, கண்ணை க்ளோஸாக காட்டுவேன். இது எவ்வளோ சொன்னீங்க?
நானூறுபா.
பெரிய எறாவா இருக்குது, நானூறுரூபா.
அரை கிலோ போடவா?